புத்தாண்டே ஆங்கில புத்தாண்டே சூரிய ஆதிக்கத்தில் பிறந்திடும் இவ்வாண்டே புத்தாண்டே ஆங்கில புத்தாண்டே ஆரோக்கியம் அருளிடும் ஆங்கில புத்தாண்டே வாழ்க்கைக்கு தேவை பொருள் வளமே தொழில் வளம் பெருகி செல்வ வளம் பெருக அருள்வாயே புத்தாண்டே. திருமணம் ஆகா பேர்களுக்கே திருமண பாக்கியம் தான் அருளி குழந்தை பேற்றையும் அருள்வாயே. வாடகை இல்லா சொந்த வீடே எல்லோர் கனவும் இதுவாகுமே. சொந்த நிலத்தில் சொந்த வீட்டை கட்டி குடி புக அருளிடு அருளிடு ஆங்கில புத்தாண்டே. வண்டி வாகனம் பலரின் கனவே கனவை நிஜமாக்க அருள்வாயே. புதிய வாகன யோகம் தருவாயே. பிள்ளைகளின் கல்வித்தரம் உயர்ந்திடவே அருளிடுவாயே ஆங்கில புத்தாண்டே. புத்தாண்டே ஆங்கில புத்தாண்டே வருக வருகவே புத்தாண்டே வருக வருகவே நல்லாண்டே.